வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, Kaliyuga Mantra சேனல் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா,
கிராமத்து காவல் தெய்வமாக, நம் குலதெய்வமாக ஆபத்து காலத்தில் ஓடி வந்து காக்கும் ஐயன் கருப்பசாமியின் உபாசனை முறைகளை பற்றி. கருப்பன், கருப்பண்ணசாமி, பதினெட்டாம் படி கருப்பர் என பல பெயர்களில் அழைக்கப்படும் இந்த மகா சக்தி வாய்ந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டால் அவரின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதை விரிவாக பார்ப்போம். கருப்பசாமி வழிபாட்டிற்கு முக்கியமானது சுத்தம். உடல் சுத்தத்தோடு மன சுத்தமும் அவசியம். பொய், வஞ்சனை, ஏமாற்றுதல் போன்ற குணங்கள் ஐயனுக்கு பிடிக்காதவை. எனவே அவரை வழிபடும்போது முழுமையான பக்தியுடனும் நேர்மையான மனதுடனும் வழிபட வேண்டும். உங்கள் வீட்டு பூஜை அறையிலோ அல்லது ஒரு தனி இடத்திலோ கருப்பசாமியின் படத்தை வைத்து வழிபடலாம். அந்த இடத்தை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் கருப்பசாமி வழிபாட்டிற்கு உகந்த நாட்கள். மாதந்தோறும் வரும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களிலும் விசேஷ பூஜைகள் செய்யலாம். ஒரு தீபத்தட்டு, கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, எலுமிச்சை, வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் மற்றும் உங்களால் முடிந்த மற்ற பழங்கள் வைத்து வழிபடலாம். முதலில் பூஜை செய்யும் இடத்தை சுத்தம் செய்து நீராடி சுத்தமான ஆடைகளை அணியுங்கள். கருப்பசாமியின் படத்திற்கு முன் ஒரு நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். தீப ஒளி தெய்வீக சக்தியை ஈர்க்கும். உங்கள் பெயர், நட்சத்திரம், கோத்திரம் ஆகியவற்றை கூறி நீங்கள் எதற்காக இந்த பூஜையை செய்கிறீர்கள் என்பதை மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். படத்திற்கு சந்தனம், குங்குமம் திலகமிடலாம். சிலர் சிறிய சிலைகளை வைத்திருந்தால் அதற்கு நீர், பால், பன்னீர் போன்றவற்றால் அபிஷேகம் செய்யலாம். கருப்பசாமிக்கு மிகவும் பிடித்தமானவையாக கருதப்படுவது சுருட்டு மற்றும் சாராயம். இதை நைவேத்தியமாக படைப்பது பலரின் வழக்கம். ஆனால் சாத்வீக முறையில் வழிபடுபவர்கள் அவல், பொரி, கடலை, வெல்லம் கலந்த கலவையை படைக்கலாம். மேலும் வாழைப்பழம், தேங்காய், வெற்றிலை, பாக்கு போன்றவையும் அவசியம். மந்திரங்கள். மூல மந்திரம் ஓம் குரூம் அசிதாங்காய நம. காயத்ரி மந்திரம் ஓம் கால புருஷாய வித்மஹே வஜ்ரஹஸ்தாய தீமஹி தன்னோ கருப்பண்ண பிரசோதயாத். இந்த மந்திரங்களை நூற்றி எட்டு முறை ஜெபிப்பது மிகவும் விசேஷமானது. இறுதியாக கற்பூரம் காட்டி தீபாராதனை செய்யுங்கள். மணியோசையுடன் ஆரத்தி எடுக்கும்போது உங்கள் குறைகள் அனைத்தும் தீந்து போவதாக நம்புங்கள்.
கருப்பசாமி வழிபாடு செய்பவர்கள் சில விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பொய் பேசக்கூடாது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். வீடு மற்றும் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அசைவம் சாப்பிடுபவர்கள் அன்று வழிபாட்டை தவிர்ப்பது நல்லது. கருப்பசாமியின் உருவம் கம்பீரமாகவும் சில சமயங்களில் அச்சம் தருவதாகவும் தோன்றலாம். ஆனால் அவர் தன்னை நம்பும் பக்தர்களுக்கு தாயினும் மேலாக கருணை காட்டுபவர். நேர்மையற்றவர்களுக்கே அவர் அச்சமூட்டுபவர். கருப்பசாமி நம்மை தீய சக்திகளிடமிருந்தும் செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிலிருந்தும் காக்கும் ஒரு மாபெரும் சக்தி. உடல் நலக் குறைபாடுகளை நீக்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் செல்வ செழிப்பையும் அருள்வார். நம்பிக்கையோடு முழுமையான பக்தியோடு கருப்பசாமியை உபாசனை செய்து அவரின் பரிபூரண அருளை பெறுவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.